புதுச்சேரியில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் மருத்துவர் அய்யா அவர்களின் எண்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா புதுவை மாநில பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் அதன் புதுச்சேரி மாநில அமைப்பாளர் கணபதி அவர்களின் ஆணைப்படி சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டாடப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. பாகூர் தொகுதி தலைவர் சந்திரசேகர், ஊடக பேரவை செயலாளர் செல்வம் ஏற்பாட்டில் காட்டுக்குப்பம் ஏரிக்கரையோரம் பனை விதைகள் மற்றும் தென்னை மரங்கள் நடப்பட்டன. பிறந்த நாளான இன்று ஜூலை இருபத்தி ஐந்து காலை ஏழு மணிக்கு மணவெளி தொகுதி லெனோவா கம்பெனி எதிரில் பாட்டாளி உழவர் பேரியக்க செயலாளர் மணிபாலன் ஏற்பாட்டில் கட்சி கொடி ஏற்றி இனிப்புகள் வழங்கி காலை டிஃபன் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பூத்துறையில் உள்ள மனநல காப்பகத்தில் பாட்டாளி தொழிற்சங்கம் கிருஷ்ணதேவன் பன்னீர்செல்வம் ஏற்பாட்டில் காலை சிற்றுண்டி எட்டு முப்பது மணி அளவில் வழங்கி கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து காலை ஒன்பது மணி அளவில் கதிர்காமம் தொகுதி சார்பில் வன்னியர் சங்க துணைத் தலைவர் பாண்டுரங்கன் ஏற்பாட்டில் துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கப்பட்டது. காலை ஒன்பது முப்பது மணி அளவில் லாஸ்பேட்டை புகழ்பெற்ற அய்யனார் கோவிலில் வன்னியர் சங்க பொருளாளர் நரசிம்மன் ஏற்பாட்டில் சிறப்பு பூஜையும் காலை அன்னதானமும் நடைபெற்றது. காலை பத்து மணி அளவில் தட்டாஞ்சாவடி மருத்துவர் ஐயா படிப்பகம் வி கே கதிரேசன் பாலமுருகன் ஏற்பாட்டில் மாரியம்மன் கோவில் சிறப்பு பூஜையும், பிறகு காலை பத்து பதினைந்து மணி அளவில் லாஸ்பேட்டை ஏர்போர்ட் சந்திப்பு மற்றும் ஐயா படிப்பகத்தில் பாமக கொடி ஏற்றப்பட்டது. தொடர்ந்து பத்து முப்பது மணி அளவில் மகளிர் சங்க செயலாளர் ராஜேஸ்வரி ஏற்பாட்டில் வேல்ராம்பட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாட்டாளி மகளிர் சங்கம் சார்பில் நோட்டு புத்தகம் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி அளவில் நெல்லித்தோப்பு மீன் மார்க்கெட் அருகில் நகர தலைவர் தமிழ்ச்செல்வன் மற்றும் தொழிற்சங்க பொறுப்பாளர்கள் ஏற்பாட்டில் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. காலை பதினோரு மணி அளவில் மணவெளி தொகுதி சார்பில் மாநில இளைஞர் சங்க செயலாளர் சேதுபதி ஏற்பாட்டில் ஆண்டியர்பாளையம் நூறு அரசு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் இனிப்பு வழங்கப்பட்டது. காலை பதினொன்று முப்பது மணி அளவில் முதலியார்பேட்டை பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் செந்தில் கவுண்டர் சரவணன் ஏற்பாட்டில் ஏஎஃப்டி மில் அருகில் பாட்டாளி மக்கள் கட்சி கொடி ஏற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து காலை பதினொன்று முப்பது மணி அளவில் கட்சி தலைமை அலுவலகத்தில் வன்னியர் சங்கம் சார்பில் வன்னியர் சங்க தலைவர் துரை ஏற்பாட்டில் எண்பத்தி ஆறு கிலோ பிரம்மாண்ட கேக் வெட்டி தொண்டர்களுக்கு பிரியாணி விருந்தும் ஐநூறு நபர்களுக்கு நலத்திட்ட உதவியும் வழங்கப்பட்டது. பகல் ஒரு மணி அளவில் முன்னாள் அமைப்பாளர் கோபி ஏற்பாட்டில் வள்ளலார் சபையில் மதிய அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாநிலம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கொடியேற்ற நிகழ்ச்சி, பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில பாட்டாளி மக்கள் கட்சி அமைப்பாளர் கணபதி அவர்கள் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் தலைமை தாங்கி கொடியேற்றி இனிப்பு வழங்கி அன்னதானம் வழங்கி சிறப்பு பூஜைகளுடன் கலந்து கொண்டார். அப்பொழுது அவர் பேசியதாவது: ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை ஒருங்கிணைத்து நாடாள வைத்தவர் எங்கள் தலைவர், உலக தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர் மருத்துவர் ஐயா எனவும், அவர்களின் கடுமையான உழைப்பால் பல்வேறு போராட்டங்களை நடத்தி சாதனைகளை செய்திருக்கிறார் எனவும், இன்றைக்கும் எண்பத்தி ஆறு வயதிலும் இந்த தமிழ் சமுதாய மக்களுக்கு அயராத பாடுபடுவேன் என்ற உறுதியோடு எண்பத்தி ஆறு வயதில் எங்கள் தலைவரை வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம். அவரைப் போலவே ஒவ்வொரு பாட்டாளி தொண்டனையும் போராட்ட குணத்தோடு எங்களை உருவாக்கி உள்ளார்கள். அந்த வழியிலேயே தொடர்ந்து நாங்கள் போராடுவோம், வெற்றி பெறுவோம். ஐயா காட்டிய பாதையில் நல்லாட்சி அமைய பாடுபடுவோம் என உறுதி கூறுகிறோம். மேற்கண்ட அனைத்து நிகழ்ச்சியிலும் முன்னாள் அமைப்பாளர் கோபி, மாநில வன்னியர் சங்க தலைவர் துரை கவுண்டர், மாநில வன்னியர் சங்க செயலாளர்கள் திருமலை படையாட்சி, மங்களம் நாகப்பன், மாநில வன்னியர் சங்க பொருளாளர் நரசிம்மன், வன்னியர் சங்க துணைத் தலைவர் பாண்டுரங்க, தலைமை ஆலோசகர் ஜெயபாலன், சமூக முன்னேற்ற சங்க மாநில ஆலோசகர் சம்பந்தம், சமூக முன்னேற்ற சங்க மாநில துணைத் தலைவர் சிவபிரகாசம், நடேசன் நகர் தலைவர் தமிழ்ச்செல்வம், தலைமை நிலைய செயலாளர் சுப்பிரமணி, நகர துணை செயலாளர் சரவணன், பாட்டாளி தொழிற்சங்க தலைவர் கிருஷ்ணதேவன், பாட்டாளி தொழிற்சங்க செயலாளர் பன்னீர்செல்வம், மாநில இளைஞர் சங்க செயலாளர் சேதுபதி பிரதீப் சங்கீத், பாட்டாளி உழவர் பேரியக்க மாநில செயலாளர் மணிபாலன், மாநில மகளிர் சங்க செயலாளர் ராஜேஸ்வரி, முதலியார்பேட்டை தொகுதி இளைஞர் சங்க பொறுப்பாளர் வேல்ராம்பட்டு செந்தில் கவுண்டர், நெல்லித்தோப்பு தொகுதி தலைவர் துரைக்கண்ணு, நெல்லித்தோப்பு தொகுதி செயலாளர் ஜானகிராமன், வன்னியர் சங்கம் மணிரத்தினம், மணவெளி தொகுதி செயலாளர் முருகன், இந்திரா நகர் தொகுதி அருள், மணவெளி தொகுதி வன்னியர் சங்க செயலாளர் ஆனந்தராஜ், லாஸ்பேட்டை தொகுதி தலைவர் திருமால், லாஸ்பேட்டை தொகுதி செயலாளர் ராம், மணவெளி தொகுதி தலைவர் முனுசாமி, முதலியார்பேட்டை தொகுதி தலைவர் சிவசங்கரன், துணைத் தலைவர் லோகநாதன், மணவெளி தொகுதி இளைஞரணி செயலாளர் அருள், ராகுல் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தார்கள். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி. நடைபெற்ற இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியின் ஒரு சிறப்பு தொகுப்பை இனி காண்போம்.
மதுவிலக்கு பிரச்சாரத்தை பெண்களை கொண்டு நடத்தி காட்டி வெற்றி கண்ட ஐயா அழைக்கிறார். ஐயா அழைக்கிறார், ஐயா அழைக்கிறார், ஆணும் பெண்ணும் ஓடி வாங்க ஐயா அழைக்கிறார். ஆளும் நேரம் ஓடி வாங்க ஐயா அழைக்கிறார்.
அடி அடியை தாங்கி கொடிய தடா சட்டத்தை ஒழித்த சிறுபான்மை இன காவலர் ஐயா அழைக்கிறார். தடியடியை தாங்கி கொடிய தடா சட்டத்தை ஒழித்த சிறுபான்மை இன காவலர் ஐயா அழைக்கிறார்.
தமிழனுக்கு தன்மான தன்னுரிமை கேட்ட தன்னலமற்ற பண்பாளர் ஐயா அழைக்கிறார். தமிழீழ வாழ்வுரிமை மாநாடு நடத்தி தமிழினத்தின் போராளியாய் ஐயா அழைக்கிறார். ஐயா அழைக்கிறார், ஐயா அழைக்கிறார், ஆணும் பெண்ணும் ஓடி வாங்க ஐயா அழைக்கிறார். ஆண்ட இனத்தின் அடுத்த தலைமுறை அழகாய் வருவதை பார் பார் பார். ஆண்டவர் ஆள்பவர் அனைவரும் அதிரடியாக வருவதை பார். நீண்ட வரலாறு படைக்க போவது இவரை தவிர இனி யார் யார்? நீண்ட வரலாறு படைக்க போவது இவரை தவிர இனி யார் யார்? படை திரண்டு பசுமை தாயக நாயகன் வருவதை நீ பார், நீ பார், நீ பார் பார்.
பாபா எழுச்சி தலைவா வணக்கம் சொன்னோம் பாபா, பரந்த மனமே நீ வா, பிறந்த மண்ணுக்கு பாபா. பாபா எழுச்சி தலைவா வணக்கம் சொன்னோம் பாபா, பரந்த மனமே நீ வா, பிறந்த மண்ணுக்கு பாபா பாபா.
சுட்டு விரலை நீட்டி பேச சூடு பறக்கும் எங்கும், தோளை தொட்டு பேசும் நேரத்திலே உன் தோழமை உணர்வு பொங்கும். போதை பாதையை மாற்றிட வந்த பொங்கு தமிழ் குலசிங்கம் எங்கள் மருத்துவரை நாட்டுக்கு தந்த மாசில்லா தங்கம்.
கள்ளம் இல்ல உள்ளம் நீ எங்க வீட்டு செல்லம், நீயே அன்பின் இல்லம் என்று முந்தன் படைதான் வெல்லும். கள்ளம் இல்ல உள்ளம் நீ எங்க வீட்டு செல்லம், நீயே அன்பின் இல்லம் என்று முந்தன் படைதான் வெல்லும்.
எட்டு திசை இளைஞர் படை தட்டி எழுப்பும் தோழன், நல்ல திட்டமிட்டு இந்த மண்ணை ஆள பிறந்து வந்த சோழன். ஐநா சபையே தலை வணங்கிய எங்கள் ஆற்றல் கொண்ட தலைவன், அகிலம் திரும்பி பார்க்க வைத்த அன்னை சரஸ்வதி செல்வன். கிராம சுகாதார திட்டம் சாதனையின் உச்சகட்டம், அவசர எண் நூத்தி எட்டு. எங்களையா நீங்கள் தானே இதை கொண்டு வந்தது.
வெற்றி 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 உங்கள் கையில், வெற்றி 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 உங்கள் கையில்,
இளைஞர் படையே வா, எழுச்சி தலைவா வா, அன்பின் குருவே வா, ஆற்றல் தலைவா வா வா வா. ஆண்ட பரம்பரை மீண்டும் ஆளப் போகுதடா, அகிலத்தின் மீது ஆணை தமிழினம் மீண்டும் வாழப் போகுதடா. பண்பெனும் குன்றில் வைத்த மணி விளக்கு, பல்லவ வம்சத்தின் குலவிளக்கு, அக்னியில் எழுந்த அருள் விளக்கு, எங்கள் ஐயா தமிழினத்தின் திருவிளக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடக்கும், பட்டி தொட்டி எங்கும் இன்பம் கொட்டி கிடக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடக்கும், பட்டி தொட்டி எங்கும் இன்பம் கொட்டி கிடக்கும். மஞ்சள் கொடி நாடெங்கும் உயர்ந்து பறக்கும், மஞ்சள் கொடி நாடெங்கும் உயர்ந்து பறக்கும். மடை திறந்த செல்வம் இந்த நாட்டில் செழிக்கும், மடை திறந்த செல்வம் இந்த நாட்டில் செழிக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடக்கும், பட்டி தொட்டி எங்கும் இன்பம் கொட்டி கிடக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடக்கும், பட்டி தொட்டி எங்கும் இன்பம் கொட்டி கிடக்கும்.
வேலை வாய்ப்பு யாவருக்கும் பகிர்ந்து கிடைக்கும், வெட்டி பேச்சு திண்ணை பேச்சு ஓய்ந்திருக்கும். வேலை வாய்ப்பு யாவருக்கும் பகிர்ந்து கிடைக்கும், வெட்டி பேச்சு திண்ணை பேச்சு ஓய்ந்திருக்கும். பாடுபடும் பாட்டாளி முகங்கள் சிரிக்கும், பாடுபடும் பாட்டாளி முகங்கள் சிரிக்கும். பலனடைந்த மக்கள் மனம் நிறைந்திருக்கும், பலனடைந்த மக்கள் மனம் நிறைந்திருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடக்கும், பட்டி தொட்டி எங்கும் இன்பம் கொட்டி கிடக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடக்கும், பட்டி தொட்டி எங்கும் இன்பம் கொட்டி கிடக்கும். சாதியற்ற சமதர்ம ஆட்சி நடக்கும், சத்தியத்தின் சங்கநாதம் எங்கும் ஒலிக்கும். சாதியற்ற சமதர்ம ஆட்சி நடக்கும், சத்தியத்தின் சங்கநாதம் எங்கும் ஒலிக்கும். உழைப்பவர்க்கே உயர்வு எல்லாம் வந்து குவியும், உழைப்பவர்க்கே உயர்வு எல்லாம் வந்து குவியும். உதிரமெல்லாம் ஒன்று என்ற உண்மை புரியும், உதிரமெல்லாம் ஒன்று என்ற உண்மை புரியும். பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடக்கும், பட்டி தொட்டி எங்கும் இன்பம் கொட்டி கிடக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி நடக்கும், பட்டி தொட்டி எங்கும் இன்பம் கொட்டி கிடக்கும்.